காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. திருவண்ணாமலை இந்த ஊரின் பெயரை கேட்டதுமே நாம் ஊகித்திருக்கலாம், இது ஒரு ஆன்மீக பூமி. அக்னிஸ்தலம் மட்டும் கிடையாது. சாதாரண இல்லறத்தார் முதற்கொண்டு ஆன்மீக அன்பர்களுக்கு வரை அது வழிகாட்டியாகவும் வாழ்க்கைக்கு ஒளிகூட்டக்கூடியதாகவும் அமைந்துள்ள ஒரு ஸ்தலம். இந்த ஸ்தலத்திலே பல யோகிகள், பல மகான்கள் நடமாடிக்கொண்டும் நமக்கு அருளாசி வழங்கி கொண்டும் இருந்திருக்கிறார்கள். அதிலே முக்கியமான ஒரு மகானை பற்றி நாம் இன்று காண இருக்கிறோம். தங்க கரம் கொண்ட துறவி என்று இவரை அடைமொழியிட்டு அழைப்பார்கள். யார் அவர்? நாம கணிச்சிருக்கலாம் மிகச் சரியாக, சேஷாத்ரி சுவாமிகள். அவரை பற்றிய ஒரு சிறு குறிப்பைத்தான் நாம் இன்று காண இருக்கிறோம். அவர் பிறந்தது காஞ்சிபுரம் உத்திரமேரூருக்கு பக்கத்திலே வாழூரிலே அவதாரம் செய்த மகான். நாம ஏன் இங்க அவதாரம் செய்தவர்னு சொல்லணும்? ஏன் பிறந்தார்னு சொல்லக்கூடாதா? ஏன்னா அவர் பிறந்தது காமகோடி வம்சம். அது என்ன ஐயா காமகோடி வம்சம்னு நாம கேட்கலாம். 6 மதங்களை ஸ்தாபனம் செய்தவர் ஆதிசங்கரர். அவர் கைலாயத்திலிருந்து சிவபெருமானிடமிருந்து வழங்கப்பட்ட 5 லிங்கங்களை இந்தியா முழுக்க ஸ்தாபனம் செய்கிறார், பிரதிஷ்டை செய்கிறார். அப்போ அவரு காஞ்சிபுரம் வராரு. அவர் வந்த காலகட்டத்துல காஞ்சி காமாட்சி அம்மனை அவர் தரிசனம் செய்ய விரும்புகிறார். ஆனா வந்து பார்த்தவருக்கோ ஒரு அதிர்ச்சியாகவும் மன கஷ்டமாகவும் போய்விட்டது. ஏன்னா அவர் எதிர்பார்த்து வந்தது காஞ்சி காமாட்சி அம்மன் ஒரு நல்ல கருணையுள்ள தெய்வமாக போற்றி கொண்டாடுவார்கள் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வந்தாரு. ஆனா அப்போ இருந்த பூசாரிகள் என்ன செஞ்சாங்க, பலி கொடுத்து அதை ஒரு உக்கிர தேவதையாக மாற்றி விட்டிருந்தார்கள். அதை பார்த்த உடனே அவருக்கு ஒரு எண்ணம் தோன்றியது, இது இப்படி இருக்கு இல்லையா, இதை நாம மாத்தணும் இல்லையா. என்ன செய்யறாரு, நர்மதை நதிக்கரையிலிருந்து பல முனிவர்களை வர சொல்கிறார் இங்கே காஞ்சிபுரத்திற்கு. அவர்களுக்கு தெரியும் எப்படி ஒரு அம்மனை நாம அற்புதமாக அலங்காரம் செய்வது முதற்கொண்டு அர்ச்சனை செய்வது வரை எப்படின்றது அவர்களுக்கு தெரியும். ஏன்னா அவங்க வந்த வழி வந்தவர்கள் அப்படிப்பட்டவர்கள். கௌடபாதர், வியாசர் அந்த மாதிரியான முனிவர்கள் தோன்றிய வம்சம் அது. அங்கிருந்து அவரு கொண்டு வராரு. அவர்கள்கிட்ட சொல்றாரு, ஒரு 30 குடும்பங்கள் இங்கேயே தங்கி காஞ்சி காமாட்சி அம்மனுடைய மந்திரத்தை சொல்லிக்கொண்டு அவர்களுக்காகவே தம்மை அர்ப்பணித்து கொண்டு வாழ வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளையும் வைத்து சென்று விடுகிறார். அப்போ அந்த 30 குடும்பங்கள் அந்த காஞ்சி காமாட்சி அம்மனை மிகவும் பக்தியுடன் போற்றி வணங்கி அர்ச்சனை செய்து அலங்காரம் செய்து தூபதீபம் காட்டி மிகவும் அழகாக தம்முடைய தொண்டை நிறைவேற்றுகிறார்கள். ஆனா இது நாளடைவுல இந்த 30 குடும்பங்கள் சுருங்கி போய்விட்டன. ஏன்னா பல படையெடுப்புகள் நிகழ்ந்தன அல்லவா இந்தியாவுல. அப்போ அவங்க பாதிக்கப்பட்டாங்க. அந்த வம்சத்திலிருந்து தோன்றியவர் தான் பிரம்ம ரிஷின்னு சொல்லக்கூடிய சேஷாத்ரி சுவாமிகள். ஏன் அவரை பிரம்மம்னு சொல்றோம்? அதற்கு நாம பல உதாரணங்களை இந்த சிறு குறிப்பிலே நாம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்மம்னா தெய்வத்துக்கு சமம் இல்லையா? அதனால அவர்களுடைய வம்சத்துல அவருடைய தகப்பனார் பெயர் வரதராஜ சாஸ்திரிகள், அவருடைய தாயார் பெயர் மரகதாம்பாள். இவர்களுக்கு கல்யாணமாகி வெகு காலம் வரை குழந்தை பிறக்கவில்லை. அப்போ அவங்க வேண்டுகோள் விடுக்கிறாங்க பல தெய்வத்துக்கிட்ட. ஏன்னா குலம் விளங்க ஒரு வாரிசு வேணும் இல்லையா? அதனால அப்போ அவங்களுடைய கனவுல காஞ்சி காமாட்சி அம்மன் தோன்றி ஒரு சிறு விருப்பத்தை சொல்கிறார்கள். என்னன்னா, எனக்கு நீ நவநீதம் கொடுப்பியா, நான் உனக்கு பிள்ளை வரம் கொடுக்கறேன் அப்படின்னு. அவங்களும் ஒத்துக்கிறாங்க. சுவாமி கேட்டா போல அவங்க வெண்ணெய் கொடுக்கறாங்க. அப்போ அந்த அம்மையார் கருவுறுகிறார், மரகதாம்பாள். அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது. தெய்வீக அம்சம் கொண்ட குழந்தை, காஞ்சி காமாட்சியின் அம்சம் என்று அவரை சொல்லுவார்கள். அவருடைய கையிலே தனமாலா ரேகை இருந்ததாம். அதனால அவர் தொட்டா துலங்கும். அவர் வந்து கையை வச்சிட மாட்டாரா, நம்முடைய கர்மா விலகி விடாதா என்று பல பக்தர்கள் ஏங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரியான ஒரு அற்புதமான மகான் அவதரித்தார். அப்போ அவருக்கு ஒரு அதிசயத்தை காட்டுகிறார் இறைவன். எப்படின்னா, அவர் பிறந்து ஒரு 3 வயது கூட ஆகவில்லை. பெற்றோருக்கு சந்தோஷம், ஏன்னா குழந்தை பிறந்துடுச்சு இல்லையா, மிக அற்புதமான ஒரு குழந்தை. அப்போ அதை மடியில வச்சிருக்கிறாரு அவருடைய தகப்பனார். அப்போ அந்த சிறு வயதிலேயே பாருங்கள், கண்ண முத்திரைன்னு சொல்லுவாங்க இல்லையா, எப்படின்னா இப்ப நம்ம ஆள்காட்டி விரலையும் பெருவிரலையும் சேர்த்து வைத்து கொண்டு உட்காருவார்கள் அல்லவா, அது மாதிரியான ஒரு போஸ்ல அவர் உக்காந்துகிட்டு இருந்தாராம். சிறு வயதிலேயே பாருங்கள், இறைவன் நோக்கிய அவருடைய தவம் இருந்துள்ளது.
இது ஒரு சிறு நிகழ்வு. அவர் வளர வளர அவருடைய தெய்வீக அம்சமும் வளர்ந்து கொண்டே வந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அவர் ஒரு சிறு குழந்தையாக இருக்கும் பொழுது நடந்து வந்து கொண்டிருக்கிறார் தம்முடைய தாயாரோடு. அப்போ அவர் சிறு குழந்தை தானே, அவருக்கு பொம்மைகள் மீது பிரியம் இருப்பதில் என்ன ஒரு வியப்பு இருக்க முடியும்? ஒரு கடை தெருவுக்கு வந்திருக்கிறார்கள். அப்பொழுது ஒரு சிறு கிருஷ்ணர் பொம்மையை பார்த்து ஆசைப்பட்டாராம் சேஷாத்ரி சுவாமிகள். அதை பார்த்து விட்டு கீழே வைத்து விட்டாராம். அப்போ அந்த கடை முதலாளி பார்த்து கொண்டிருந்தார் இந்த நிகழ்வை. கிட்ட வந்து சொல்றாரு, குழந்தை நீ எடுத்துக்கோ இந்த பொம்மைய, நான் உனக்கு அன்பளிப்பா கொடுக்கறேன் அப்படின்னு கொடுத்துட்டாராம் பரிசா. மறுநாள் அதே கடை தெருவுக்கு அந்த தெரு வீதி வழியாக வந்து கொண்டிருக்கிறார்களாம் சேஷாத்ரி சுவாமிகளும் அவருடைய தாயாரும். அப்போ அந்த கடைக்கார முதலாளி மிகவும் மகிழ்ச்சியோடு கூப்பிட்டு சொல்கிறாராம், அந்த சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்கிறார். என்னன்னா, அம்மா நான் உங்க குழந்தைக்கு ஒரு சிறு பொம்மைய பரிசளிச்சேன் இல்லையா, கிருஷ்ணர் பொம்மைய, ஆனா அது 1-2 தான் போகும் அந்த பொம்மை விலை போகும். ஆனா அந்த பாக்ஸ்ல இருக்கிற அத்தனை பொம்மைகளும் விற்று தீர்ந்து விட்டன ஒரே நாளில், என்னாலே நம்ப முடியல, ரொம்பவும் ராசியான குழந்தை அப்படின்னு சிலாகிச்சு பேசினாராம். இது மாதிரி பல தெய்வீக அம்சங்களை தன்னகத்தை கொண்டவர் சேஷாத்ரி சுவாமிகள். அவருக்கு 14 வயது இருக்கும். அப்பொழுது அவருடைய தகப்பனார் காலமாகிவிட்டார். அப்போ குடும்பத்துல இருக்கிறவங்க என்ன பண்றாங்க, இவருக்கு கல்யாணம் செய்து வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அப்ப இவருடைய ஜாதகத்தை கொண்டு போய் காண்பிச்சாங்களாம் ஜோசியக்காரர்கள் கிட்ட. அவங்க சொல்றாங்களாம், ஐயா இது யோகியோட ஜாதகம், இவர் சாதகம் தான் செய்வார் ஐயா, இவர் குடும்பம் நடத்த மாட்டார், அவருக்கு அந்த கொடுப்பினை கிடையாது, அவர் மகானாக விளங்கக்கூடியவர், அவர் பல பேருக்கு குருவாக விளங்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ கொஞ்சம் அவர் வளர்ந்து விட்ட இளைஞர். அப்போ ஒரு நாள் ஒரு காகிதத்துல என்னமோ வரைஞ்சுக்கிட்டு இருந்தாராம். பக்கத்துல வந்தாராம் அவருடைய மாமா. அவர் கேட்டாராம், சேஷா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ அப்படின்னு. அவர் சொன்னாரு, இந்த அண்டத்துல ஒரு வெடிப்பு நிகழ்ந்தது, அது பிரம்மத்தோட சிலிர்ப்பு. அப்போ ஒரு சிறு துண்டு எரிந்து கொண்டே ஒரு இடத்தில் விழுந்து விட்டது, அதைத்தான் நான் வரைஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாராம். ஏதோ காண்பி பார்க்கலாம் அப்படின்னு கேட்டாராம் அவருடைய மாமா. எடுத்து பார்த்த உடனே அசந்து போயிட்டாராம் அவருடைய மாமா. ஏன்னா அவர் வரைந்திருப்பது திருவண்ணாமலையுடைய உருவம்.
அவர் அதற்கு முன்பு திருவண்ணாமலை போனது கிடையாது. அப்போ எப்படி வரைந்திருக்க முடியும்? நன்றாக யோசித்து பாருங்கள். நாம கண்ணால பார்த்தாதானே வரைய முடியும். அப்போ அவருடைய மாமா கேட்கிறாராம், சேஷா இது நீ எப்படி வரைஞ்ச, எப்படி தெரியும் உனக்கு இது அப்படின்னு. அவர் சொல்றாராம், இந்த சிறு துண்டு விழுந்தது இல்லையா எரிஞ்சுக்கிட்டே, இதை நான் இப்போ இல்ல முதல்ல இருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாராம். அப்போ அவருடைய பிறப்பின் ரகசியம் நமக்கு புரிகிறது அல்லவா, எப்படிப்பட்ட ஆழம் கொண்டது என்று. எத்தனை காலமாக அவர் இந்த பூமியிலே திருவதாரம் செய்திருக்கிறார், எத்தனை முறை அவர் அருளாசி வழங்கியிருப்பார் என்று நம்மால் கணித்திருக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு மகான். இந்த ஒரு நிகழ்வு நடந்ததா ஒரு 16 வயது இருக்கும். அப்பொழுது அவருடைய தாயாரும் இறக்கும் தருவாய். அப்போ இவர் பக்கத்துல அமர்ந்து ஒரு வார்த்தையை கேட்கிறார். என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுடைய தாயார் அருணாச்சல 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 அப்படின்னு 3 தடவை சொல்லிவிட்டு உயிர் நீத்து விடுகிறாராம். சேஷாத்ரி சுவாமிகள் கால்நடையாக நடந்தே காஞ்சிபுரத்திலிருந்து திருவண்ணாமலைக்கு வந்து விட்டார். 18 வயதிலேயே அவர் திருவண்ணாமலையுடைய மகானாக மாறிவிட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன்னா அவர் அங்க வந்ததிலிருந்து 3 இடத்துக்கு தான் அவரை நீங்க பார்க்க முடியும். கம்பத்து இளையனார் சந்நிதியிலையும், துர்க்கை அம்மன் சந்நிதியிலும், மயானத்திலும் மட்டுமே அவரை நீங்கள் பார்க்க முடியும். அங்கதான் அவரு வாசம் செய்வார். வேற எங்கேயும் அவரை நீங்க அதிகமா பார்க்க முடியாது. ஏன்னா சதா தியானத்திலையும் தவத்திலையும் இருப்பார். அவர் இப்படி தம்முடைய ஆன்மீக வாழ்க்கையை திருவண்ணாமலையில துவங்கினாரு. அப்போ அவருடைய தோற்றம் எப்படிப்பட்டதாக இருந்தது என்றால், இவரை பைத்தியம் பிடித்தவர் போல நினைத்து கொண்டார்களாம் மக்கள். ஏன்னா எல்லா மகானுக்கும் இது நிகழறது தான். நீங்க பூண்டி மகான் சுவாமிகளுடைய வரலாற்றிலையும் பார்த்தீங்களான்னா, முதல்ல அவரை மகான்னு மக்கள் ஏத்துக்கல, ஏதோ ஒரு பைத்தியம் போறது அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவர் தம்முடைய ஆன்மீக அருளை கொடுத்த பின்புதான் மக்கள் ஒத்துக்கொண்டார்கள், சரி இவர் பெரிய மகான் அப்படின்னு. இவர் தானா சிரிப்பாரு, தானா எழுந்து ஓடுவாரு. ஆனா அதனால மக்கள் என்ன நினைச்சுக்கிட்டாங்க, சரி ஏதோ ஒருத்தர் போறாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவருடைய தெய்வீக அம்சத்தையும் சில ஆன்மீக அன்பர்கள் உணர்ந்து கொண்டிருந்தார்கள். அப்படி ஒரு மூதாட்டி இருந்தார்கள் திருவண்ணாமலையில. அவங்க ரொம்ப அன்பா பழகுவாங்களாம் சேஷாத்ரி சுவாமிகள் கிட்ட. என்னன்னாக்கா, சேஷா சாப்பிட்றியா அப்படின்னு கேட்பாங்களாம். ஏன்னா அந்த அம்மாயாருக்கு கொஞ்சம் இரக்கமும் அன்பும் இருந்தது.
சேஷாத்ரி சுவாமிகள் மேல. அதனால அவங்க எப்பவும் சாப்பாடு கொண்டு வந்து கொடுப்பாங்களாம். ஆனா இவருடைய புகழ் வெளிச்சத்துக்கு வந்தது பல ஆன்மீக அன்பர்கள் மூலமாக. ஏன்னா அவர்களுக்கு நேர்ந்த அந்த அதிசயத்தை அவர்கள் மற்றவர்களிடமும் பகிர்ந்து கொள்வார்கள் அல்லவா. அப்போ இவரை தேடியும் மக்கள் வர ஆரம்பித்து விட்டார்கள், அருளை வழங்குமாறு வேண்டிக் கொண்டு. அப்போ அந்த மூதாட்டி கேட்கிறாங்களாம், ஏண்டா சேஷா, நீ நினைச்சா கடவுளையே காண்பிப்பேன்னு சொல்றாங்களே, உண்மைதானா இது? எனக்கும் கொஞ்சம் காட்டேன் அப்படின்னு கேட்டாங்களாம் அந்த அம்மையாரு. இவரு, சரி பாட்டி நான் காண்பிக்கிறேன், ஆனா உன்னுடைய கண்களை நீ மூடிக்கணும், நான் சொல்லும் பொழுதுதான் நீ திறக்கணும் அப்படின்னு ஒரு சிறு வேண்டுகோள் வைத்தாராம். சரி அப்படின்னு அந்த அம்மையாரை படுக்க வச்சுட்டாரு. இப்ப என்ன பண்றாரு பாருங்க, ரெண்டு புருவத்துக்கு நடுவுல அந்த நெற்றிக்கண் இருக்கும் இல்லையா, அங்க அவர் தன்னுடைய கட்டை விரலை வைத்தாராம். வலது கை கட்டை விரலை வைத்துக்கொண்டு கண்ணை நீ மூடிக்கோ அப்படின்னு. அந்த அம்மையாரும் அதே மாதிரி செய்தாங்க. அப்போ அவங்களுக்கு தென்பட்ட காட்சி அவங்க சொல்றாங்களாம், என்னடா சேஷா ஏதோ வெள்ளை யானை மேல யாரோ போறா போல இருக்கே அப்படின்னு. அப்போ இங்க உட்காந்துக்கிட்டு சொல்றாராம் சேஷாத்ரி சுவாமிகள், அம்மா நீங்க பாத்தீங்க இல்லையா, அவர் தான் இந்திரன் அப்படின்னு. இந்த அம்மையாருக்கோ கொஞ்சம் பயம் வந்துட்டது. ஏன்னா இந்த காட்சிலாம் நம்ம கண்களுக்கு தென்பட்டா நாம பயந்துருவோம் இல்லையா முதல்ல. அதனால கொஞ்சம் பயத்துல அந்த அம்மையார் கண் விழித்து பார்த்து விட்டார்களாம் நடுவுல. இவர் என்ன சொன்னாரு, கண்ணை திறக்காதீங்கன்னு சொன்னாரு. ஆனா அந்த அம்மையார் கண்ணை திறந்துட்டதுனால கண்ணு தெரியாம போயிடுச்சாம். அப்போ அவங்க உறவுக்காரங்க கேட்டாங்களாம், என்ன ஐயா ஏதோ கடவுளை காண்பிக்கிறேன்னு சொல்லிட்டு இப்படி கண்ணு தெரியாம பண்ணிட்டீங்களே அப்படின்னு. அப்போ சேஷாத்ரி சுவாமிகள் சொன்னாராம், ஒன்னும் நடக்காத ஐயா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு தான் கட்டியிருந்தாரு இல்லையா ஒரு வேஷ்டி, அதை எடுத்து அந்த அம்மையாருடைய முகத்தில் துடைத்த உடனே அந்த அம்மையாருக்கு கண் பார்வை மீண்டும் கிடைத்து விட்டது. இது ஒரு நிகழ்வு. இன்னும் ஒரு நிகழ்வு பார்த்தீர்கள் என்று சொன்னால், ஒரு அன்பர் என்ன பண்றாரு, உணவு பொட்டலம் கொண்டு வராரு. ஐயா நான் கொண்டு வந்துருக்கேன் சாப்பிடுங்க அப்படின்னு. இவர் என்ன பண்றாரு, கையில வாங்கி வச்சுக்கிட்டு அந்த பொட்டலத்தை கொஞ்சம் தான் சாப்பிடுறாரு, மீதி என்ன பண்றாரு மேலேயும் கீழேயும் இறைக்கிறாராம். அப்போ இவர் கேட்டாராம் இந்த அன்பர், ஐயா என்ன ஐயா கொண்டு வந்தா மேலேயும் கீழே இறைக்கிறீங்களே, என்ன காரணம் அப்படின்னு. இல்ல இங்க வந்து பக்கத்துல தேவதைகளும் பூதங்களும் இருக்கு, அதுக்கு தான் நான் உணவு கொடுக்குறேன் அப்படின்னு. இதெல்லாம் நம்பரா போலவா இருக்கு, என்ன சொல்றீங்க நீங்க அப்படின்னு. நான் வேணா அதை நிரூபிச்சு காண்பிக்கட்டுமா அப்படின்னு சேஷாத்ரி சுவாமிகள் என்ன பண்ணாராம், அவருடைய நெற்றிக்கல்ல தம்முடைய கட்டை விரலை வைத்து கொண்டு தொட்டு விட்டாராம். தொட்டுட்டு இப்ப பாருங்க அப்படின்னு சொன்னாராம். பார்த்த ஒரு அதிர்ச்சி ஆயிட்டார். ஏன்னா நீண்ட நகங்களும் பற்களும் கொண்ட பூதங்கள் வந்து நிற்குதான் பக்கத்துல. அதுங்க வாயை திறந்து சாப்பிட்றத பார்த்த உடனே இவருக்கு மயக்கமே வந்துடுச்சான். ஐயா போதும் ஐயா, நான் இது மேல உங்களை சோதிக்க விரும்பல, ஒத்துக்கிறேன் ஐயா அப்படின்னு கிளம்பி போயிட்டாராம்.
திருவண்ணாமலை சுற்றியுள்ள மக்கள் என்ன நினைச்சாங்கன்னா, இவர் நம்முடைய கடைக்கு வந்துட மாட்டாரா, நம்ம கடைக்கு வந்து ஒரு பொருளையாவது தொட்டுட மாட்டாரா, அன்னைக்கு வியாபாரம் அமோகமா இருக்குமே அப்படின்லாம் எண்ண ஆரம்பிச்சுட்டாங்களா. ஏன்னா அவ்வளவு ராசி அவருக்கு. அவர் சவரம் செய்துக்கிட்டு போனாருனாக்கா ஒரு கடையில உட்காந்துக்கிட்டு அன்னைக்கு வியாபாரம் அமோகமா இருக்கும். அதனால பல பேர் விரும்பினாங்க. அப்படிதான் பாருங்க, ஒரு நாவிதர் என்ன பண்ணாரு, முகசவரம் செய்யணும்னு நினைச்சாராம் சேஷாத்ரி சுவாமிகள் கிட்ட. அவரும் இவருடைய எண்ணத்தை புரிஞ்சிக்க மாட்டாராம். மகான் இல்லையா, நாம என்ன நினைக்கிறோம்னு அவங்களுக்கு தெரியாதா? அவரும் வந்து உட்கார்ந்தாராம். நல்லா முடியெல்லாம் வெட்டிக்கிட்டாராம். காசு கொடுத்தாரு. இவருக்கா சந்தோஷமா போச்சு இந்த நாவிதருக்கு. சரி, இன்னைக்கு சரியான வேட்டை, நமக்கு நிறைய பணம் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு உக்காந்தாராம். ஆனா அன்னைக்குன்னு பாருங்க, ஒருத்தரும் வரல. இவருக்கா பெருத்த ஏமாற்றமா போச்சுது, என்ன இப்படி ஆகி போச்சுதே அப்படின்னு. அன்றைக்கு இரவு அவர் வீட்டுக்கு போகிறார் அந்த நாவிதர். அப்ப என்ன நடந்தது பாருங்க, ஒரு பெரும் காற்று அடித்து கொண்டு வந்ததாம். அப்போ ஒரு பெரிய தொகை அவர் காலடி கீழே வந்து நிக்குது, சுருட்டிக்கிட்டு வந்து. அவருக்கு ஆச்சரியமா போச்சுது. ஏன்னா அவர் கேட்டது அதானே, அது அவருக்கு கிடைத்து விட்டது. நீங்க பார்க்கலாம், பல மகான்கள் தம்முடைய என்ன சொல்லுவாங்க ஆன்மீக அன்பர்களுக்கு, தம்மை நாடி வந்தவர்களுக்கு அருளாசி வழங்குவார்கள். ஆனா இவர் என்ன பண்ணுவார் தெரியுமா? தப்பா நடந்துகிட்டா அதை தட்டி கேட்கவும் செய்வார். அத்தகைய குணம் கொண்டவர் சேஷாத்ரி சுவாமிகள். ஒரு அன்பர் வராரு. அவரு திருவண்ணாமலை கோவில்ல வந்து நிக்கிறாரு. அப்போ அந்த மண்டபத்துல ஒரு பெண்மணி நாட்டியம் ஆடிக்கொண்டிருக்கிறார்களாம். அப்போ அந்த பெண்மணிய இந்த ஆன்மீக அன்பர் தவறான நோக்கில பார்த்து விட்டாராம். இத பார்த்துக்கிட்டு இருந்தாரு சேஷாத்ரி சுவாமிகள். நேரா போனாரு. பக்கத்துல ஒரு தேங்காய் இருந்து அதை எடுத்து அவர் மேல விட்டெறிஞ்சாராம். செய்யலாமா நீ அப்படின்னு கேட்டாராம். இந்த மாதிரி அவனுக்கா புரிஞ்சு போச்சுது நாம என்ன தப்பு பண்ணோம் அப்படின்னு. அதே மாதிரி ஒரு பெண்மணி வந்தார்கள், ஒரு பக்தர். அவங்க என்ன பண்றாங்க, சேஷாத்ரி சுவாமிகளை வந்து வணங்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அவங்க என்ன தப்பு பண்ணாங்கன்னு இவருக்கு தெரிஞ்சு போச்சுது. அவர் என்ன பண்றாரு பாருங்க, சுவாமி அந்த அம்மையாருடைய தலைமுடியை பிடிச்சுக்கிட்டு இப்படி செய்யலாமா, இந்த மாதிரி நினைக்கலாமா, கன்னத்தெல்லாம் அறையறாராம். தவறை தட்டி கேட்கவும் செய்கிறார். எப்படிப்பட்ட ஒரு மகானாக இருக்க முடியும் பாருங்கள். இவர் பிரம்மத்தின் சொரூபம் என்பதை நாம் பல நிகழ்வுகள் மூலம் நம்மால அதை உறுதிப்படுத்திக்க முடியும். ஏன்னா ஒரு மகான் எத்தனை பேருக்கு அருள் கொடுத்தாலும் நம்மால கணக்கு வச்சுக்க முடியாது இல்லையா? சூரியன் எத்தனை பேருக்கு வெளிச்சத்தை கொடுத்தது என்பதற்கு என்ன ஒரு நம்ம எவிடன்ஸ் வச்சிருக்கோம், என்ன ஒரு ரெக்கார்ட் நம்ம கிட்ட இருக்கு? அதே போலத்தானே இப்பொழுதும் பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் அவர் நிகழ்த்தி காட்டிக்கொண்டு இருக்கிறார். அவர் திருவண்ணாமலையில் வந்தது முதற்கொண்டு கிட்டத்தட்ட 40 வருடங்கள் அங்கேயே அவர் தங்கிவிட்டார். வேற எங்கேயும் அவரு போறது கிடையாது. எப்ப அவர் ஒரு தடவை உள்ள வந்துட்டாரோ அதுக்கப்புறம் அவர் வெளியே போக விரும்பல. ஆனா சில பேர் என்ன பண்ணாங்க, இவரை வல்லழியா பிடிச்சு வெளியேற்றிடணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்களாம். அப்போ ஒருத்தர் என்ன பண்றாரு, இவரே டிக்கெட் எடுத்து திருவண்ணாமலையிலிருந்து காட்பாடி கொண்டு போய் விட்டுடலாம் அப்படின்னு என்ன பண்றாரு, டிக்கெட் எடுத்தது மாத்திரம் கிடையாது, ட்ரெயின்லயும் அவர் கூட சேர்ந்து உட்காந்துக்கிறாராம். எப்படி தப்பிக்கிறாரு பார்க்கலாம் சுவாமி அப்படின்னு. ஆனா அவர்கிட்டயா நடக்கும்? திருவண்ணாமலை எல்லையை தாண்டா போல இருந்ததான் ட்ரெயின். இவர் என்ன பண்றாரு, எகிரி வெளியே குதிச்சுடுறாராம் சேஷாத்ரி சுவாமிகள். அப்ப பாருங்க, ட்ரெயின் நின்று போயிடுது. ட்ரெயின் கார்டு வந்து பார்க்கிறார். ஏன்னா சிஸ்டம் எல்லாம் கரெக்டாக தான் இருக்கு, எங்க வந்து ஃபால்ட்டுன்னு தெரியலையே, ஏன் வந்து வண்டி நகர மாட்டேங்குது அப்படின்னு. அப்போ திருவண்ணாமலையை சேர்ந்த அன்பர்கள் ஓடி வந்து சொல்றாங்களாம் அந்த கார்டு கிட்ட, ஐயா இவரை நீங்க கூட்டிட்டு போனீங்கன்னாக்கா வண்டி நகராத ஐயா, அவர் நினைச்சாதான் நகரும், இல்லைன்னா அப்படியே நிற்கும் அப்படின்னு சொன்னாங்களாம். ஏன்னா அவர் விரும்பல, திருவண்ணாமலையை விட்டு நீங்க அவர் விரும்பாததுனால அந்த ட்ரெயினும் அப்படியே நிக்குது. இது ஒரு சம்பவம், அவர் ஒரு மகான் என்பதற்கான ஒரு சான்று. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலகட்டத்துல அம்மை நோய் பலவாறாக பாதிச்சிருந்தது மக்களை. அப்போ சில ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்தாரு கலெக்டர், என்னன்னா யாரும் அனாவசியமா வெளியே தெரியக்கூடாது அப்படின்னு. ஏன்னா அமைதியா வீட்டுல உட்காந்துக்கணும், நோய் ரொம்ப அதிகமா தொற்று பரவுது அப்படின்னு. ஆனா சேஷாத்ரி சுவாமிகளையா கட்டுப்படுத்த முடியும்? அவர் தன் இஷ்டப்படி மயானத்துக்கும் கம்பத்தேலியனார் சந்நிதிக்கும் துர்கை சந்நிதிக்கும் போகக்கூடியவர் அல்லவா? அதனால அவர் வெளியே தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாராம். கலெக்டர் பார்த்துட்டாரு. அவர் சொல்றாரு, இந்த மனுஷனை பிடிச்சு முதல்ல ஜெயிலில் அடைங்க, இவர் இப்படி தெரிஞ்சுக்கிட்டு இருந்தா என்ன நடக்கும் அப்படின்னு கோபமா சொல்லிட்டு போயிட்டாராம். அவரை கொண்டு போயிட்டு இப்ப வச்சுட்டாங்க சிறையில. மறுநாள் என்ன பண்றார் கலெக்டர், ஏதோ பக்கத்து ஊருக்கு போகணும். அப்ப கார்ல போய்கிட்டு இருக்காராம். கார்ல போய்கிட்டு இருக்கும்போது எதிர்க்க பார்த்தாக்கா சேஷாத்ரி சுவாமிகள் நின்னுகிட்டு இருக்காராம். வண்டியை நிறுத்திட்டாரு கலெக்டரு. இவரை தான் நாம நேத்து சிறையில பிடிச்சு போட்டோமே, இவர் எங்க தனியா இங்க தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு அவருக்கு ஒரு யோசனை. சரி வண்டியை திருப்பு, சிறையில அவர் இருக்காரா இல்லையான்னு பார்த்துடுவோம் நாம செக் பண்ணி அப்படின்னு வண்டியை திருப்பிக்கிட்டு போறாங்க. போய் பார்த்தாக்கா அங்கேயும் உட்கார்ந்துகிட்டு இருக்காரு சேஷாத்ரி சுவாமிகள். என்ன ஒரு இது அற்புதமாக இருக்க முடியும்? ஏன்னா அஷ்டமா சித்திகளும் தெரிந்த மகான் அல்லவா, அவரை நம்மால கட்டுக்குள் வைத்திருக்க முடியுமா? அன்புக்குத்தானே அவர் கட்டுப்படுவார். நம்முடைய கோரிக்கைகள் உண்மையாக இருந்தால் அதை அவர் மிகச் சரியானபடி நிறைவேற்றுவார். ஏன்னா அவருடைய மகிமை அப்படிப்பட்டது. நாம சிறு வயதிலே அவர் என்ன ஒரு அற்புதங்களை நிகழ்த்தினார்னு பார்த்தோம், என்ன ஒரு தெய்வாம்சம் பொருந்தியவர் என்பதை வெளிப்படுத்தி கொண்டார் என்பதை பார்த்தோம். அதே மாதிரி ஒரு தடவை என்ன பண்றாரு, ஏதோ ஒரு மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டு இருக்காராம் காஞ்சிபுரத்துல இருக்கும்போது. அப்போ அவருடைய மாமா வந்து கேட்கிறாராம், நீ என்ன மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருக்க, இது என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் சொல்றாராம், இது காஞ்சி காமாட்சி அம்மனுடைய ஸ்தோத்திரம், இதை 1,50,000 தடவை சொன்னால் நமக்கு தெய்வீகாம்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாராம். நான் 1,00,000 தடவை ஜபிச்சுட்டேன், இன்னும் 50,000 தான் பெண்டிங் இருக்கு அப்படின்னு சொல்றாராம். அப்போ அவங்க மாமா கேட்கிறாராம், இது எப்படி உனக்கு தெரியும், யார் கற்றுக் கொடுத்தார்கள் இந்த மந்திரத்தை உனக்கு அப்படின்னு கேட்கிறாங்களே. ஏன்னா பிரம்மத்திற்கு யார் கற்றுக் கொடுக்க முடியும்? அது தானாக தோன்றியது அல்லவா? அது தெய்வீகம் அல்லவா? அதை நம்மால எடை போட முடியுமா? இது ஒரு சம்பவம். அதே மாதிரி திருவண்ணாமலையில பல நாடகங்களை நடத்துவார்களாம். அப்போ ஒரு நாடக நடிகர் அவர் என்ன பண்றாரு, ஔவையாராக வேடம் போடுவார். அவருக்கு சண்முகம் என்று பெயர். அவர் நாடகம் நடத்தி கொண்டிருந்தாராம். இவர் மண்டபத்தில் அமர்ந்து பார்த்து கொண்டிருந்தாராம் சுவாமிகள். அப்போ ரொம்ப அருமையா நடித்து விடவே இவர் என்ன பண்றாரு, ஒரு மாலை எடுத்துக்கிட்டு போயிட்டு நேரா அவருடைய கழுத்துல போட்டு, சண்முகம் ரொம்ப அருமையா நடிக்கிறப்பா நீ அப்படின்னு. அன்னிலிருந்து பாருங்க, நம்ம மகான் கையை வச்சுட்டாரு இல்லையா, அவருக்கு அமோக வளர்ச்சி அவருடைய தொழில்ல. அன்னையிலிருந்து அவருக்கு ஔவை சண்முகம் என்றுதான் பெயராம். மிகப்பெரிய வெற்றி கொடி நாட்டியவர். இது ஒரு உதாரணம். அதே போல அவரு ஏதாவது ஒரு ஹோட்டலுக்குள்ள நுழைய மாட்டாரா அப்படின்னு ஏங்குவாங்களாம் பல அன்பர்கள். அன்றைக்கும் அப்படிதான் என்ன பண்றாரு பாருங்க, நேரா போய்கிட்டே இருக்காரு. ஒரு ஹோட்டல் முன்னாடி நிக்கிறாரு. என்ன பண்றாரு, உள்ள போயிட்டு ஒரு மூட்டை மைதா மாவையும் கொண்டு போயிட்டு ஒரு பெரிய ட்ரம்மு மாதிரி இருக்கு, அது உள்ள கொட்டிட்டாராம். கடை முதலாளி பதறான், ஐயா என்ன காரியம் செய்யறீங்க நீங்க, இப்படி எல்லாத்தையும் வீணடிச்சுட்டீங்களே அப்படின்னு. ஆனா அவரு ஒன்னுத்தையும் கேட்கிற மனோநிலையில இல்லை, கிளம்பி போயிட்டாரு. ஆனா அன்றைக்கு இரவு நடந்தது பாருங்கள். அதற்கான காரணம், ஒரு சர்க்கஸ் கம்பெனிக்காரர்கள் வந்திருக்கிறார்கள், கூடாரம் அமைத்து விட்டார்கள். அவங்க வந்து கேட்கிறாங்களாம், ஐயா எங்களுக்கு நிறைய சப்பாத்தி வேணும், தயாரிச்சு கொடுப்பீங்களா அப்படின்னு. அப்போதான் உணர்றாரு முதலாளி. ஏன்னா நாமெல்லாம் மனிதர்கள், என்ன நடக்க போகுதுன்னு நமக்கு சரியா சொல்ல தெரியாது. ஆனா மகான்கள் மிகச் சரியானபடி அவர்களுக்கு தெரியும். ஏன்னா முக்காலமும் உணர்ந்தவர்கள் அல்லவா. இப்போ நடக்க போறது மாத்திரம் அவங்களுக்கு தெரிஞ்சது கிடையாது, முன்னாடி என்ன நடந்தது அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். அவர் தான் சொல்றாரு இல்லையா, தான் ஒரு பிரம்ம ஞானி என்று. திருவண்ணாமலை கிரிவல பாதையிலே ரமணர் ஆசிரமத்துக்கு பக்கத்திலே தான் இவருடைய சமாதி கோவில் அமைந்திருக்கிறது. ரமணர் திருவண்ணாமலையிலே வந்து பாதாள லிங்கம் இருக்கும் அல்லவா, அதனுடைய குகையிலே அமர்ந்து தியானம் செய்கிறார். இது யாருக்கும் தெரியாது. ஏன்னா அவர் உள்ள உட்கார்ந்தது அவருக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா சேஷாத்ரி சுவாமிகள் கிட்ட மறைக்க முடியுமா உண்மைய? அவர் மிகச்சரியானபடி கவனித்து விடுகிறார். அவர் உள்ள உட்கார்ந்துகிட்டு தியானம் பண்றாரு இல்லையா, தன்னை மறந்த தியானம், அது சமாதி நிலை. அப்போ அவருடைய உடம்ப கரையான்கள்லாம் அரிச்சுடுதான், பூச்சிகள்லாம் பாம்பெல்லாம் மேல ஊர்ந்துகிட்டு இருக்கு. இவருக்கு எப்படி தெரியும் பாருங்க. சேஷாத்ரி சுவாமிகள் பக்கத்துல இருக்கிற ஆன்மீக அன்பர்கள் கிட்ட கூப்பிட்டு சொல்றாராம், உள்ள ஒரு ஞானி உட்கார்ந்து இருக்கிறார், அவரை நீங்க வெளியே கொண்டு வாங்க, விட்டா கரையான் அரிச்சிடும் அப்படின்னு. எத்தகைய ஒரு ஆன்மீக அதிசயம் இதெல்லாம் நம்மால ஊகித்திருக்க முடியுமா? கடவுள் நமக்கு ஒரு சிறு பரீட்சை வைக்கிறார். என்னன்னா, மனிதனாக பிறந்து விட்டோம், தெய்வத்தை பற்றி படிக்கிறோமா நமக்கு தெரியாது. ஆனா ஒரு யோகியை பத்தியோ ஒரு மகானை பத்தியோ நாம சிந்திக்கிறோமா?
ஒரு பரீட்சை வச்சுதான் பார்க்கிறார். எத்தனை தடவை நினைக்கிறான் பார்க்கலாம் இந்த பிறவி அப்படின்னு. நாம கடவுளை நினைக்கிறோமோ இல்லையோ, ஆனா மகான்களை நினைச்சா நமக்கு இன்னைக்கும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய காத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு மகான் தான் சேஷாத்ரி சுவாமிகள். 58 வயது வரை அந்த திருவண்ணாமலையிலே அவர் இருந்து பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் அருளையும் வாரி வாரி கொடுத்து கொண்டே இருந்தார் வள்ளல் போல. நாமும் இப்பொழுதும் காணலாம் அவருடைய சமாதி கோவிலை சென்று அவருடைய தரிசனம் மட்டுமல்ல, அவருடைய அருளையும் நாம் பெற முடியும். மீண்டும் ஒரு அருளாளர் சந்திப்பிலே நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.